காஷ்மீர் பகல்காம் தாக்குதலுக்கு பின் Pakistan உடனான உறவை இந்தியா முறித்துக் கொண்டுள்ளது. இரு நாடுகளும் மாறி மாறி உத்தரவு பிறப்பித்து வரும் நிலையில் இரு நாடுகளுக்கும் உள்ள ராணுவ பலம் என்ன, ராணுவ பலத்தில் யார் முன்னிலையில் உள்ளனர் என்பதை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஜம்மு - காஷ்மீர் மாநிலம் பகல்காம் என்ற சுற்றுலா தலத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் பலியாகினர். பலர் காயமடைந்தனர். இந்த கொடூர சம்பவத்திற்கு பாகிஸ்தானில் உள்ள லஸ்கர்-இ-தொய்பா பயங்கரவாத அமைப்பின் துணை அமைப்பே காரணம் என்று கூறப்படுகிறது. இதனால் வெகுண்டெழுந்த இந்திய அரசு பாகிஸ்தான் மீது பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று நடவடிக்கை ஒரு பக்கம் நடந்தாலும் மற்றொரு பக்கம் போர் மூண்டால் தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியாவின் முப்படைகளும் போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. இரு நாடுகளில் இந்தியா ராணுவ பலத்தில் முன்னிலையில் உள்ளது. அதன்படி இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி 4.2 டிரில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. பாகிஸ்தானின் உள்நாட்டு உற்பத்தி 374 பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. மக்கள் தொகையில் இந்தியா 146 கோடியாக உள்ள நிலையில் பாகிஸ்தானின் மக்கள் தொகை 25 கோடி மட்டுமே. பாதுகாப்பு துறைக்கு இந்தியா 77 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கியுள்ள நிலையில் பாகிஸ்தான் பாதுகாப்பு துறைக்கு 7.6 பில்லியன் அமெரிக்க டாலர் மட்டுமே ஒதுக்கியுள்ளது. இதேபோன்று இந்திய ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை 21,97,000 பேராக உள்ள நிலையில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை 13,11,000 உள்ளது. இந்திய துணை ராணுவ வீரர்கள் 25,27,000 பேராக உள்ள நிலையில் பாகிஸ்தான் துணை ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை வெறும் 5 லட்சம்தான். இந்திய கடற்படை வீரர்களின் எண்ணிக்கை 1,42,000 உள்ள நிலையில் பாகிஸ்தான் கடற்படை வீரர்களின் எண்ணிக்கை 1,24,000 பேராக உள்ளது. இந்திய விமானப்படை வீரர்களின் எண்ணிக்கை 3,10,000 உள்ள நிலையில் பாகிஸ்தான் விமானப்படை வீரர்களின் எண்ணிக்கை வெறும் 78,000 உள்ளது. இந்திய விமானங்களின் எண்ணிக்கை 2229, பாகிஸ்தான் விமானங்களின் எண்ணிக்கை 1399. இந்திய போர் விமானங்களின் எண்ணிக்கை 513 உள்ள நிலையில் பாகிஸ்தானிடம் 328 போர் விமானங்களே உள்ளன. இந்தியாவின் ஹெலிகாப்டர்கள் 899, பாகிஸ்தானின் ஹெலிகாப்டர்கள் 373 உள்ளது. இந்தியாவில் 80 தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் உள்ள நிலையில் பாகிஸ்தானில் 57 தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் மட்டுமே உள்ளன. இந்தியாவின் சிறப்பு பணி விமானங்கள் 74 உள்ள நிலையில் பாகிஸ்தானின் சிறப்பு பணி விமானங்கள் 27 மட்டுமே உள்ளது. இந்திய போர்க்கப்பல்கள் 293, அதே நேரம் பாகிஸ்தானின் போர்க்கப்பல்கள் 121 உள்ளது. இந்தியாவிற்கு 2 கடற்படை விமானங்கள் உள்ள நிலையில் பாகிஸ்தானில் அது 0 உள்ளது. இந்தியாவின் நீர்மூழ்கி கப்பல்கள் 18 உள்ள நிலையில் பாகிஸ்தானிடம் வெறும் 8 நீர்மூழ்கி கப்பல்கள் மட்டுமே உள்ளன.
இந்தியாவில் 13 தாக்குதல் கப்பல்கள் உள்ள நிலையில் பாகிஸ்தானில் தாக்குதல் கப்பல்கள் எதுவும் இல்லை. இந்தியாவின் ரோந்து கப்பல்களின் எண்ணிக்கை 135ஆக உள்ள நிலையில் பாகிஸ்தானில் 69 ரோந்து கப்பல்கள் மட்டுமே உள்ளன. இந்தியாவில் 4201 பீரங்கிகள் உள்ளன. அதே நேரம் பாகிஸ்தானில் 2627 பீரங்கிகள் உள்ளன. கவச வாகனங்கள் என்று பார்த்தால் இந்தியாவில் 1,48,000 வாகனங்கள் உள்ளன. பாகிஸ்தானில் வெறும் 17,000 கவச வாகனங்கள் மட்டுமே உள்ளன. ராணுவ பலத்தில் இந்தியா 4வது இடத்தில் உள்ள நிலையில் பாகிஸ்தான் 12வது இடத்தில் உள்ளது. மொத்தத்தில் தரைப்படை, விமானப்படை, கடற்படை என அனைத்திலும் இந்தியாவின் கைகளே ஓங்கி உள்ளது.